இ வரிசை சொற்கள். இ இலை, இ இஞ்சி, இ இதயம், இ இல்லம், இ இரவு, இ இருக்கை, இ இயந்திரம், இ இட்லி, இ இதழ், இ இரண்டு, இ இறகு, இ இருசக்கர வாகனம், இ இனிப்பு, இ இறைச்சி, இ இரட்டையர்கள், இ இரைச்சல், இ இசை. Thank you குழந்தைங்களா. இந்த வீடியோவில் நாம் ஈ வரிசையை பார்த்தோம். அடுத்த வீடியோவில் ஈ வரிசையை பற்றி விரிவாக பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பாய்.